Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் snacks ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டீ கடைகளை கிடைக்கிற மாதிரியான கடலை மாவு போண்டா தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். 10 நிமிஷத்தில் இந்த போண்டா சூப்பராக ரெடி பண்ணலாம். இந்த போண்டா செய்கிறதுக்கு போண்டா எந்த அளவுக்கு சாஃப்டாக வரணும்னா என்ன மாதிரி tips யூஸ் பண்ணணும், போண்டா கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்து மாவு மிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம கடலை மாவு போண்டா எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம போண்டா பொரிக்கிறதுக்கு முதல்ல நம்ம எண்ணெய் ஹீட் பண்ணிடலாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் பார்த்திங்கன்னா 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம், பெருசாகவும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 3 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் ஒரு கப்பை விட கொஞ்சம் கூடவே நல்லா குவியலாகவே நான் சேர்த்துருக்கேன், வெங்காயம் சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துருக்கேன். திரும்ப ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. மொத்தத்துக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட், 1/8 டீஸ்பூனில் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு நயம் கடலை மாவு, நல்லா சாஃப்டான கடலை மாவாக எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சுட்டு அப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா போண்டா நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கிறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, கடலை மாவு, அரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, சோம்பு, ஜீரகம் எல்லாமே சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு மாவோட வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அடுத்து எண்ணெய் நமக்கு நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடு பண்ண எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கும்போது போண்டா பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல மொறுமொறு தன்மையோடையும் இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் ஹீட் ஆகிற டைமில் அந்த மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி போண்டாவே பொரிச்சிடலாங்க. அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அழுத்தி மாவு பிசைஞ்சோம்னா நமக்கு போண்டா பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். அதனால் ஓரளவு ஜென்டிலாக இப்படி பூ போல் பிசைஞ்சுக்கோங்க.
உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உப்பு காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது. மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி ஃபுல்லாக எல்லா தண்ணியுமே சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப வந்து ஒரு அரை கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் கால் கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப திக்காக இருந்தால் போண்டா ஹார்டாக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு தலை கொஞ்சம் லூஸாக தாங்க இருக்கணும். அந்த அளவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணிக்கணும். எனக்கு இந்த மாவு பிசைறதுக்கு மெஷரிங் கப்பில் மொத்தத்துக்கு 1.25 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, போண்டா மாவு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உப்பு காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பூண்டு வாசனை பிடிக்கும்னா 2லேருந்து 3 பல் பூண்டு தோலோடையே இடித்து சேர்த்துக்கோங்க. அதுவும் இன்னமும் வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவு பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு ஓரளவுக்கு திக்காக தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் போண்டா பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போண்டாக்கெல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கு ஷேப்பெல்லாம் வராதுங்க. ஓரளவுக்கு நம்மளாக போடுறது தாங்க. எந்த மாதிரி நம்ம போடுறோமோ அந்த மாதிரி அழகாக அந்த மாதிரி வந்துடும். போண்டா போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம நிதானமாக வேக வச்சு எடுத்தால் தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. எனக்கு இந்த போண்டா பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் நல்லா வேகிறதுக்கு கிட்டத்தட்ட 4 நிமிஷம் ஆகுங்க. இந்த மாதிரி எல்லாமும் நல்லா வெந்து நமக்கு நல்லா நிறம் மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா மீடியமான ஹீட்லேயே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுட சுட கடலை மாவு போண்டா வச்சுட்டு இஞ்சி ஏலக்காய் டீ வச்சுட்டு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு சின்னதாக ஒரு மைல்டான ஒரு காரத்தோட போண்டா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா போண்டாலாம் நல்லா எண்ணெயோட சலசலப்பு நல்லாவே அடங்கிடுச்சுங்க. நம்ம இப்போ எடுத்துடலாம். நல்லா நிறம் மாதிரி மேலே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே பார்த்தோன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கணுங்க. வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காத கடலை மாவு போண்டா நம்ம எடுத்தாச்சு. அடுத்த பேட்ச் பொரிக்கும் போது மறுபடியும் எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு போண்டா கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு போண்டா உடச்சி பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம போட்டிருக்கக்கூடிய வெங்காயம்லாம் நல்லா வெந்து நிறம் மாதிரி இருக்குது. நல்ல ஒரு வெங்காயத்தோட சின்ன ஒரு இனிப்பு டேஸ்ட்டோட மைல்டான ஒரு சின்ன பச்சை மிளகா காரத்தோட சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.